டம்ளர் காஃபி போடும். சாதாரண காஃபியோட ரொம்ப ரொம்ப விலை சீப்பு. என்ன?
சார், இப்போ சொல்லுங்க, இது எது எப்படி செய்யறது வந்து யூஸ் பண்ணுறதுமா? இது தேத்தாங்கொட்டை இது வந்துட்டு
ஓகே, இது வந்து சாதாரண காஃபிமா, காஃபி மாதிரி காஃபிக்கு ஆல்டர்னேட்டாக தான். இதில் காஃபியில் உள்ள எந்த விஷயங்களும் வராது. இப்போ நான் காட்டுறேன், நீங்கள் அதோட விஷயத்தை சொல்லுங்கள். அப்படியே காஃபி மனம் எடுக்குதுன்னு அந்த வார்த்தையை மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு.
அப்படியே காஃபி மாதிரியே தான் இருக்கும்.
காஃபி போலயே இருக்கும். காஃபிக்கு ஆல்டர்னேட்டாக தான் அதை நம்ம கொடுக்குறோம்.
சரி, இது வந்து தேத்தாங்கொட்டை மட்டும்தான்,
ஏன்னா தேற்றாங்கொட்டை மட்டும்தான். இந்த தேற்றாங்கொட்டைங்கிறது வந்து நீரை சுத்திகரிக்கக்கூடியது, வேற எதுவும் வேண்டாம்.
வேற எதுவும் அதில்?
அதாவது தேற்றாங்கொட்டை வந்து நீரை சுத்திக்கிறது. நம்ம உடம்புல நீர் மூலாதாரம் தான் முக்கியமா இருக்கு. அந்த நீர் மூலாதாரம் அனைத்தையுமே சுத்திக்கக்கூடிய ஒரே பொருள் தான்.
சரி, இது எப்படி யூஸ் பண்ணுறது சார்?
இது வந்து நார்மலா ஒரு டம்ளர் தண்ணிக்கு ஒரு சிட்டிகை அளவுக்கு போட்டு கொதிக்க வச்சு நாட்டு சக்கரை மட்டும் போட்டு வடிகட்ட வேண்டாம், அப்படியே குடிச்சிடலாம். ஒரு நாளைக்கு 2 to 3 வேளை குடிக்கும்போது உங்க 2 to 3 வேளை தாராளமாக குடிக்கலாம்.
2 டைம் குடிக்கணுமா?
நம்ம அட்வைஸ் பண்றது இது உணவுப் பொருள் தானே, கெமிக்கல் இல்லை. அதனால வந்து ஒரு 3 வேளைங்கிறது ஒரு 5 கிராம் கூட வராது. இப்போ எதுக்கும் எடுக்கும்போது உங்க உடல்ல உள்ள கழிவுகள் அனைத்துமே வெளியே கொண்டு வந்துடும்.
அப்படியா? 3 டைம் குடிச்சா சைடு எஃபெக்ட் வராதா?
எந்த விதமான சைடு எஃபெக்ட் மூணு வேளைங்கிறத ஒரு 3 கிராம் 4 கிராம் கூட வராது.
சரி.
ஏன்னா அதனால எந்த விதமான சைடு, இது ஒரு முழுக்க முழுக்க உணவுப் பொருள் தான், பயப்பட வேண்டாம். ஓகே, இது வந்து மற்ற சர்க்கரை வியாதியிலேருந்து கேன்சர் முதற்கொண்டு அழிக்கக்கூடிய ஃபேட்டி லிவர், கிரியாட்டிவிட்டி பிரச்சனை, அனைத்து வியாதிகளையும் அழிக்கக்கூடிய ஒரே பொருள் தான்.
ஆ,
ஆமாம்
சார், இது வந்துட்டு வெறும் சுடுதண்ணியில தான் குடிக்கணும்.
ஆமாம், வெறும் சுடு தண்ணியில் போட்டு குடிக்கிறதா. ஏன்னா பால் தான் கேடு. பாலை என்னைக்கு நிப்பாட்டிட்டீங்களோ, பாலில் கலந்து குடிச்சீங்கன்னா நல்லா டேஸ்ட் இருக்கும்.
பாலை கலந்து குடிக்கலாமா?
ஆனால் வியாதிகள் போமாங்கிறது வந்து சொல்லிட்டு இந்த ஒரு நிமிஷம் இருக்கியா.
போகாது. சரி,
இது தேனுங்கய்யா, சுத்தமான தேனு.
இது பல்பொடி.
ஆமாங்கய்யா, தேனுமா, தேனு எப்படி? 400 ரூபாய் அரை கிலோ. இது வந்து அதிகமான ரொம்ப ரேரான குவாலிட்டி, அதாவது அதிகமான மழை வாழை உள்ள இடத்துல கலெக்ட் பண்றது. இது வருஷத்துல 2 நேரம் தான் ஈடு கொடுக்கும். நான் அதனால ரொம்ப கிடைக்காது. நான் ரொம்ப ரேரான குவாலிட்டி இது.
சார், இது வந்து கடுக்காய் பொடி பல்பொடிங்களா?
ஆமாம், கடுக்காய் கலந்த பல்பொடி தான்.
ஆ,
ஆனால் பல் வியாதிகளே வாழ்நாளில் வராது, அதுக்கு கேரண்டி கொடுக்க முடியும். மற்ற பல்பொடி மாதிரி விளக்கிட்டு துப்பணுங்கிற அவசியம் இல்லை, விளக்கிட்டு முழுங்கலாம். முழுக்க முழுக்க எல்லா அனைத்துமே பல்லுல ஈர் வர்றது, பல்லுலேருந்து ரத்தம் வர்றது, ஓகே, அது எல்லாமே சரியாகும்.
அந்த பல்லுல ஈரல வந்து ரத்தம் ஒரு சில பேர் பல்ல கடுக்குதும்பாங்களா?
பல் வியாதிகள், பல் கூச்சத்துலேருந்து பல்வலிகள் எல்லாமே சரியாயிடுமா. மற்ற பல்பொடி மாதிரி விளக்கிட்டு துப்பணுங்கிற அவசியம் இல்லை, விளக்கிட்டு முழுங்கலாம்.
சரி சரி.
ஓகே,
இது எவ்வளோ? 100 கிராமா?
இது 120 கிராம்மா. இது 180 ரூபாய்.
180 ரூபா.
நான் ப்ரைஸே ஒரே ரேட்டு தான்.
ப்ரைஸ் எவ்வளோ தானே? இல்லை
நம்ம சந்தைகளுக்கு விற்பனை நேரடி விற்பனை மட்டும்தான் நமக்கு. அதனால நம்ம நேரடியான மக்களுக்கு என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதை நேரடியாக விற்பனை கொடுக்குறோம்.
உங்கள் விசிட்டிங் கார்டு இருந்தால் கொடுங்க சார்.
ஓகே,
இதே ஃபோன் நம்பர் இல்லைங்களா? கொரியர் சார்ஜ் உங்கள் கொரியர்லாம் கொடுப்பீங்களா?
ஆமாம், கொரியர் பண்ணுவோம்.
எங்கே இருந்தாலும்?
ஆமாம், கொரியர் பண்ணுவோம். கொரியர் சார்ஜ் ப்ளஸ்ஸு.
பஸ்ஸு
ஆமாம், 1 கிலோ வரையும் மினிமம் 40 ரூபா தான் கொரியர் சார்ஜ் நமக்கு.
எங்கே எந்த ஊருக்கு எஸ்டி கொரியரா இல்லை?
எங்கே எந்த தமிழ்நாடு முச்சோடும் எஸ்டி கொரியரில் தான் விலை சீப்பாக நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஓகே.